Hello guys, welcome to Social Info Tamil. இன்றைக்கி வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, picme parental app பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம Social Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்து picme parental app பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆப்புக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக வந்து ப்ளே ஸ்டோர் மூலமாக நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இந்த ஓப்பன் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து ஷோ ஆகும். தாய் சேய் நல்ல செயலிக்கு உங்களை வரவேற்கிறோம்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் அந்த கண்டினியூ ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டினியூ நீங்கள் கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பமான மொழியை தேர்வு செய்யுன்னு கொடுத்துருப்பாங்க. இங்கிலீஷ் வேணால் இங்கிலீஷ், தமிழ் வேணால் நீங்கள் தமிழ் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தமிழில் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஆப்பில் இருக்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் வந்து தமிழில் ஈஸியாக பார்த்துக்க முடியும். ஸோ படித்து பார்க்கறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ தமிழ் வேணுங்கிறவங்க தமிழ் செலக்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு இங்கிலீஷ் ஓகேனா இங்கிலீஷ் வேணுங்கிறவங்க வந்து இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து தமிழ் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ செலக்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோன் நம்பர் கேட்கும். ஸோ இந்த ஃபோன் நம்பர் வந்து எப்படி நீங்கள் டைப் பண்ணணும், எப்படி ரிஜிஸ்டர் பண்ணிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆனதுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நியரஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அங்கே வந்து உங்களுடைய கர்ப்பத்தை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சிலர் வந்து செல்ஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் மூலமாக வந்து இந்த RCH ID இல்லை சுய கர்ப்ப பதிவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்ளைலாம் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ராசஸ் கம்ப்ளீட்டாக இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருப்பீங்க. ஸோ ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க. ஸோ அந்த மொபைல் நம்பரை வந்து நீங்கள் இதில் வந்து டைப் பண்ணணும். டைப் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடவுச்சொல்லை அனுப்பவும்னு இருக்குது பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த ஓடிபியை வந்து நீங்கள் அனுப்பணும். அந்த மொபைல் நம்பரை போட்டுட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த RCH ID அப்ளை பண்ணும்போது ஒரு ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருப்பீங்க பார்த்தீங்கன்னா, ரிஜிஸ்டர் நம்பர். ஸோ அந்த நம்பரில் டைப் பண்ணிவிட்டு இந்த கடவுச்சொல்லை அனுப்பவும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த மொபைல் நம்பருக்கு எஸ்எம்எஸ் மூலமாக உங்களுக்கு ஒரு ஆறு டிஜிட் ஓடிபி வந்திருக்கும். ஸோ அந்த ஓடிபி வந்து நீங்கள் டைப் பண்ணி வெரிஃபை பண்ணணும். இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஓடிபி வந்து டைப் பண்ண சொல்லி பாக்ஸ் வந்து ஷோ ஆகும். ஸோ உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி வந்து அவங்க சென்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஓடிபி நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பார்த்து டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓடிபி வெரிஃபைன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு அந்த ஓடிபி வந்து கரெக்டாக வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஓடிபி டைப் பண்ணியாச்சு. இந்த கடவுச்சொல்லை சரிபார்க்கும்ன்றது பார்த்தீங்கன்னா இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா வணக்கம் picme பெற்றோர் செயலிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் செலக்ட் பண்ணாலும் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்து தமிழில் தான் ஷோ ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க, எந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பார்க்குறீங்க, எந்த டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க ஃப்ரண்ட்லேயே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரெக்னென்ட் லேடியோட நேம், அவங்களுடைய ஏஜ், அவங்களுடைய ஆர்சிஹெச் என்ன, அவங்க பிறந்த டேட்டு, மந்த்து, இயர் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இது அந்த ஃப்ரண்ட்டில் வரக்கூடியது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கும். ஸோ பிறந்த பர்த் பர்த் சர்டிஃபிகேட்டில் எடுத்துட்டிங்கன்னா அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து இதில் உங்களுக்கு உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வந்து அப்ளை பண்ணுறவங்களுக்கு வந்து அங்கே இருக்கிற நர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கீமுக்கும் வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் ஆல்ரெடி அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி செக் now அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ ரிஜிஸ்டர் பண்ணலைன்னா நீங்கள் இதுலேயே வந்து செல்ஃபாக ரிஜிஸ்டர் பண்ணிக்க முடியும். அந்த ஆப்ஷனும் இதில் வந்து இருக்குது. ஸோ இது ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக் now option தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஆல்ரெடி இந்த டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டத்தில் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதோட ஸ்டேட்டஸ் என்னங்கிறத வந்து நீங்கள் செக் பண்ண முடியும். ஸோ அதுக்கு அந்த செக் now கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நான் செக் now கொடுத்துட்டேன்னா அவங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து ஷோ ஆகும். அவங்க பதிவு பண்ண தகவல்கள் எல்லாமே ஷோ ஆகும். அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க கர்ப்பத்தை எப்போ பதிவு பண்ணாங்க, கடைசியாக மாத விலக்கான தேதி, எதிர்பார்க்கப்படும் பிரசவ தேதி, கர்ப்பங்களின் எண்ணிக்கை, அவங்களோட உய உயரம், வெயிட்டு, ஸோ எல்லாமே வந்து ஷோ ஆகும். ஸோ அதை நீங்கள் வந்து செக் பண்ணிக்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா பதிவு தகவல்களில் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி திட்டத்தில் வந்து அப்ளை பண்ணியிருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதுக்குள்ள வந்து கவர்மெண்ட் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் செக் பண்ண முடியும். இந்த ஸ்கீமில் ரிஜிஸ்டர் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிட்டு வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு வந்து. ஓகே ஓகே ஸோ அந்த கிட்டெல்லாம் வந்து கிடச்சிருக்கா அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருக்காங்க, மே ஒம்போதில் அப்ளை பண்ணியிருக்காங்க. மே பத்தில் வந்து சரிபார்ப்பு பண்ணி அப்ரூவ்டு கொடுத்துருக்காங்க. இருபத்தொன்று ஜூலையில் வந்து ஃபஸ்ட்டு நிதி உதவிக்கு கணக்கு எடுத்த நிலைன்னு சொல்லி கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, தவணையில் வந்து அமௌண்ட் கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு தவணை வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ அதோட நிலையை வந்து கம்ப்ளீட்டடாக பெண்டிங்காங்கிறது வந்து இதில் ஷோ ஆகும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு ஜூலையில் வந்து முதல் ஊட்டச்சத்து பெட்டகம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒம்பது ஆகஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஊட்டச்சத்து பெட்டகம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து இப்போ வந்து ஷோ ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேபிக்கு வந்து ஒரு ஒன்றரை வயசு ஆயிடுச்சுன்னா அடுத்த அமௌண்ட் ஒரு ஃபோர் தௌசண்ட் சம்திங் வந்து பார்த்திங்கன்னா அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். அதோட ஸ்டேட்டஸும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த டாக்டர் முத்துலட்சுமி திட்டத்தில் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதோட ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் இதை வந்து செக் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கு இந்த ஆப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த ஆப்பில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில குறிப்புகள் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது கர்ப்ப காலத்தில் வந்து இந்த ரத்த சோகையை வந்து அதை தடுக்கிற வழி, கர்ப்பகால பரிசோதனைகள் என்னெல்லாம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பிறப்பிற்கு அல்லது பிரசவத்திற்கு தயாராகுதல் அதுக்கு வந்து என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் தமிழ் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியாக எல்லாமே தமிழ்லேயே வந்துடும். நீங்கள் ஈஸியாக வந்து ரீட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அபாய அறிகுறிகள், என்னென்ன தடுப்பூசி போடணும், ஊட்டச்சத்துக்கு என்னென்ன வழிகள் இருக்குது, பிரசவத்துக்கு பின்னாடி கால பராமரிப்பு எப்படி பண்ணணும், சுய பராமரிப்பு உடற்பயிற்சிகள் என்ன அப்படிங்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்லேயே வந்து அவங்க டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ரிஜிஸ்டர் நம்பரை போட்டு லாகின் பண்ணாலே போதும், எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் ஈஸியாகவே வந்து செக் பண்ணிக்க முடியும். இதில் லெஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் கார்னரில் ஒரு மூணு டாட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுய கர்ப்பப்பதிவு ஆல்ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் டிக் இருக்குது. எம்ஆர்எம்பிஎஸ் விண்ணப்ப பதிவு அது ஆல்ரெடி பண்ணனால அதுவும் வந்து டிக்கில் இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த எம்ஆர்எம்பிஎஸோட ஸ்டேட்டஸ்னு செக் பண்ணி பார்க்கறதுக்கான ஆப்ஷன் இதிலே கொடுத்துருக்காங்க.
கர்ப்பிணி தாயின் தகவல்கள் இதில் இருக்குது, குழந்தையோட தகவல்கள், அந்த கற்றலுக்கான குறிப்புகள். அதாவது பார்த்தீங்கன்னா நான் டேஷ்போர்டு மூலமாக உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா, அதை விட டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து செக் பண்ணிக்க முடியும். கர்ப்பிணி தாயின் தகவல்கள் அதை வந்து நான் கிளிக் பண்ணேன்னா என்ன ஷோ ஆகுதுன்னு பார்ப்போம். ஸோ அதை நான் கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்களுடைய பேர், அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த், இந்த டீட்டெயில்ஸ் வந்து ஷோ ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு தகவல்கள், அவங்க வந்து கர்ப்ப காலத்தில் இருக்கும்போது என்னென்ன டெஸ்ட் எடுத்தாங்க, ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஈஸியாக நீங்கள் இந்த ஆப் மூலமாக வந்து செக் பண்ணிக்க முடியும். அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து இந்த ஆப்பில் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு நீங்கள் வந்து போயிருப்பீங்க, செக்கப்புக்கு வந்து போயிருப்பீங்க. ஸோ அந்த செக்கப்பில் வந்து என்னெல்லாம் நடந்துச்சு, அந்த டைமில் வந்து உங்கள் கர்ப்பகால வாரம் எவ்வளவு, நீங்கள் வந்து அப்போ எவ்வளோ எடையில இருந்தீங்க, அப்போ அந்த பிளட் ப்ரெஷர் எவ்வளோ இருந்துச்சு, ஸோ அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக வந்து அவங்க வந்து அதில் வந்து ஷோ பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்க முடியும். ஒவ்வொரு டைம் வந்து டாக்டரை நீங்கள் மீட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து டெஸ்ட் எடுப்பாங்க. ஸோ அந்த டெஸ்ட்டில் வந்து உங்களுடைய வெயிட் எவ்வளோ இருந்துச்சு, பிளட் ப்ரெஷர் எவ்வளோ இருந்துச்சு, உங்களுடைய கர்ப்ப காலத்தோட வாரங்கள் எத்தனை, ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த picme parental app மூலமாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரசவத்துக்கு பின்னாடி வந்து என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்க முடியும். அப்போ வந்து உங்களுக்கு என்னென்ன மாத்திரை கொடுத்துருக்காங்க, ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப் மூலமாக வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்க முடியும். இந்த குழந்தையின் தகவல் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தை எப்போ பிறந்துச்சு, அந்த குழந்தை மேலா ஃபீமேலா, ஸோ இந்த அப்டேட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகே கைஸ், ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கற்றலுக்கான குறிப்புகள்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது மூலமாக வந்து நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்க முடியும். முதல் ஆயிரம் நாட்களின் பயணம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ரீட் பண்ணுறது மூலமாக அந்த ஃபஸ்ட்டு ஆயிரம் நாட்களுக்கு வந்து நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற அப்டேட் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அது மூலமாக வந்து நீங்கள் ஈஸியாக வந்து இதை ஃபாலோ பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யோகா பயிற்சிக்கான கைடு கொடுக்குறாங்க. ஸோ என்னென்ன யோகா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் யூஸ் பண்ணும்போது இந்த ஆயிரம் நாட்களுக்கான பயணங்கள் பற்றி ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டெலிவரி ஆனதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா அந்த யோகா பயிற்சி கையெல்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா. ஸோ இது மூலமாக ஒரு சில யோகத்தை நீங்கள் பண்ணுறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுமாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இதில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷனல் வீடியோஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த டாக்டர்ஸ் வந்து பேசுனதை வந்து வீடியோ வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்து அது மூலமாக வந்து நீங்கள் வந்து அப்டேட் ஆகிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஆல்ரெடி முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி அந்த ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா போஸ்டர்ஸ்லாம் தமிழில் படித்து பார்க்குற மாதிரி, ஸோ அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்லேயே வந்து பார்த்திங்கன்னா அவசர தொடர்புன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து எந்த நர்ஸ் வந்து அலர்ட் பண்ணியிருக்காங்களோ அந்த நர்ஸோட ஃபோன் நம்பர் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய ஹஸ்பண்ட் நேம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஏதாச்சும் அவசர தொடர்பு தேவைப்பட்டு அதை காண்டாக்ட் பண்ணுற மாதிரி. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த picme parental ஆப்பில் வந்து எல்லா ஆப்ஷன்ஸும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்கள் மொபைல் நம்பர் போட்டு லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கர்ப்ப காலத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களும் வந்து இந்த ஆப்பில் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க.
போஸ்டராகவும் கொடுத்துருக்காங்க, வீடியோவும் டாக்டர் மூலமாக வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாமே செக் பண்ணி பாருங்கள். இந்த ஆப் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது ரிலேட்டடாக வேறு வந்து டவுட் இருந்துச்சுன்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Social Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நன்றி, வணக்கம்.